Good morning. இன்னைக்கு வீரமாமுனிவர் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? வீரமாமுனிவர். இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? வீரமாமுனிவர். இஸ்மத் சன்னியாசிங்கிறது பாரசீக சொல். அதோட தமிழ் மீனிங் தூய துறவி. தூய துறவி வீரமாமுனிவர் அப்படின்னு பட்டம் கொடுத்தவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப். நெக்ஸ்ட் கொஷின், வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? ஆன்சர் சதுரகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? சதுரகராதி. சதுர் அப்படின்னா நாலுன்னு மீனிங், அகராதினா டிக்ஷனரி. இதில் இந்த நாலுனா என்னென்னா பெயர் இருக்கும், அதோட சொல் இருக்கும், தொகை இருக்கும், தொடை இருக்கும். இதை நாளையுமே வந்து அவரோட டிக்ஷனரியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதனால அதுக்கு சதுரகராதின்னு சொல்கிறாங்க. இவர் இந்த டிக்ஷனரியை வந்து தமிழில் எழுந்த ஃபஸ்ட்டு அகராதி எதுனா சதுரகராதி. அதனால் வீரமாமுனிவரை தமிழ் அகராதியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. வீரமாமுனிவரை தமிழ் அகராதியின் தந்தைன்னு சொல்லுவாங்க. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி வந்து சதுரகராதி. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர். அப்படியே அந்த கொஷினோட உல்டாவாக கேட்டிருக்காங்க. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வந்து வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஷின், தமிழில் ச சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர். அகர முதலினா டிக்ஷனரி. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். நெக்ஸ்ட்டு, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. ஏன் அந்த மாதிரி இஸ்மத் சன்னியாசிங்கிற ஒரு பட்டம் கொடுத்துருப்பாருன்னா, வீரமாமுனிவர் வந்து சந்தா சாஹிப் கிட்ட திவானா வேலை பக்கத்துக்கு போயிருப்பார். அதனால் ரெண்டே மாதத்தில் வந்து அவர் உருது மொழி வந்து பயின்றிருப்பார். அதை பா அவரோட எளிமையும் அவரோட டெடிக்கேஷனையும் பார்த்து வியந்த சந்தா சாஹிப் அவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டம் வழங்கியிருப்பார். அடுத்த கொஷின், தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு படலங்கள். தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு படலங்கள். காண்டம் வந்து மூன்று, பாடல்கள் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து. தேம்பாவணி நூலில் படலங்கள் வந்து முப்பத்தி ஆறு, காண்டம் மூணு காண்டம், பாடல் முப்பத்தாறு மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு. வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலியில் பிறந்திருப்பார். அவர் எங்கே வந்து இறந்துருப்பார்னா அம்பலக்காட்டில் இறந்திருப்பார். வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி, இறந்த இடம் அம்பலக்காடு. வளன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் சூசை. வளன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் சூசை. இவர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவனாக இருப்பார். இவர் கிறிஸ்துவ வந்து வளர்த்தின தந்தை, வளர்ப்பு தந்தை. வளன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் சூசை, தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன், கிறிஸ்துவோட வள வளர்ப்பு தந்தை. நெக்ஸ்ட் கொஷின், சுரி முதல் என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சுருதி முதல் அப்படின்னா ஏசுநாதர். சுருதி முதல் அப்படின்னா ஏசுநாதர் அப்படிங்கிற மீனிங். தேம்பாவணிங்கிறது ஒரு கிறிஸ்துவ காப்பியம். தேம்பாவணிங்கிறது கிறிஸ்துவ காப்பியம், பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட ஒரு காப்பியம். இதோட ஆசிரியர் தான் வந்து வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். தேம்பாவணிங்கிறது கிறிஸ்துவ காப்பியம், பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட காப்பியம். இதோட ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஷின், தேம்பாவணி எத்தனை காண்டங்களை கொண்டது? மூன்று. முன்னாடியே பார்த்துருக்கோம். மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலம், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்கள். நெக்ஸ்ட்டு, குருசு என்பதன் பொருள் சிலுவை. குருசு என்பதன் பொருள் சிலுவை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? குரு கிட்ட தான் நம்ம சிலுவை வாங்குவோம். குரு கிட்ட போய் தான் நம்ம சிலுவை வாங்குவோம். அப்போ குருசு அப்படின்னா சிலுவை. குரு கிட்ட போய் தான் சிலுவை வாங்குவோம். அப்போ குருசுனா சிலுவை. நெக்ஸ்ட்டு, கான்ஸ்டைன் என்னும் இத்தாலிய மொழி சொல்லின் பொருள் யாரு? அஞ்சாமை, அஞ்சாதவன். கான்ஸ்டன் என்னும் இத்தாலிய மொழி சொல்லின் பொருள் வந்து அஞ்சாதவன். வீரமாமுனிவரோட இயற்பெயர் வந்து Constant Joseph Beschi. Constant Joseph Beschi. அவருக்கு மதுரை தமிழ்ச் சங்கம் வந்து தைரியநாதர் அப்படிங்கிற ஒரு ஒரு பட்டம் கொடுத்துருக்கோம். அதை அவர் தூய தமிழில் வீரமாமுனிவர் அப்படின்னு மாற்றிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், திருக்குறளை மொழிபெயர்த்த மேனாட்டவர்கள் எந்த மொழியில் மொழிபெயர்த்தனர் அப்படின்னு பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ வீரமாமுனிவர் வந்து லத்தீனில் பண்ணியிருப்பார். லத்தீனில் பண்ணியிருப்பார். ஏஎஃப் காமஸ் வந்து ஜெர்மனில் பண்ணியிருப்பார். ஏரியல் வந்து ஃப்ரெஞ்சில் பண்ணியிருப்பார். ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் பண்ணியிருப்பார். இதுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாம். முனிவர்கள்லாம் எப்பொழுதுமே லட்சியத்தோடு தான் இருப்பாங்க. அப்போ லத்தீன்னா லட்சியம்னு வச்சுக்கணும். முனிவர்கள் லட்சியத்தோடு இருப்பாங்க. வீரமாமுனிவர் லத்தீன். ஏஎஃப் காமஸ், காமஸ்னால் காம்ப்ளெக்ஸ்னு வச்சுக்கலாம். காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய மணி வேணும். ஜெர்மனினா மணின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மணி நிறையா இருந்தால் தான் காம் காம்ப்ளெக்ஸ் கட்ட முடியும். காமர்ஸ். ஏரியல்னால் ஃப்ரெஞ்சு, ஃப்ரெஞ்சுனா ஃப்ரெண்ட்ஸு. ஏரியில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் விளையாடுவோம். ஜியு போப் இங்கிலீஷ். போப்பா போய் இங்கிலீஷ் படிப்பா, போப்பா போய் நல்லா இங்கிலீஷ் படிப்பா. இதுதான் ஷார்ட்கட். இன்னொரு தடவை சொல்லலாம். வீரமாமுனிவர்னா லத்தீன். முனிவர்கள் எப்பொழுதும் லட்சியத்தோடு தான் இருப்பாங்க. ஏஎஃப் காமர்ஸ் ஜெர்மன், காசு இருந்தால் தான் மணி, ஜெர்மன் மணி இருந்தால் தான் காம்ப்ளெக்ஸ் கட்ட முடியும். ஏரியல் அப்படின்னா ஃப்ரெஞ்சு, ஃப்ரெண்ட்ஸோட ஏரியில் விளையாடுறோம். ஜியு போப் வந்து ஆங்கிலம், போப்பா போய் ஆங்கிலம் இங்கிலீஷ் வந்து படிப்பா. இங்கே பாருங்கள், இதுதான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம் வளன். வளன். ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம் வளன். இவர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன், கிறிஸ்துவ வளர்த்த தந்தை, வளர்ப்பு தந்தை. ஜோசப், வளன், யோசேப்பு மூணு பேர் இருக்கும் இவருக்கு. அடுத்தது தேம்பாவணி காப்பியத்தோட ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். தேம்பாவணி காப்பியத்தோட ஆசிரியர் வீரமாமுனிவர். தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன் சூசை மாமுனி மாமுனிவர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். நெக்ஸ்ட் கொஷின், கிறிஸ்துவ சமயத்தாரோட கலைக்களஞ்சியம்னு சொல்கிறது தேம்பாவணி. கிறிஸ்துவ சமயத்தோட கலைக்களஞ்சியம் என்சைக்ளோபீடியா வந்து தேம்பாவணி. நெக்ஸ்ட், இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லோட பொருள் வந்து தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லிற்குரிய பொருள் வந்து தூய துறவி. நெக்ஸ்ட், பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது கருணையன் எலிசபெத்துக்காக. கருணையன் எலிசபெத்திற்காக. கிறிஸ்துவோட வருகையை அறிவித்த முன்னோடி வந்து அருளப்பன். அருளப்பன் இவரோட பேர் தான் கருணையன்ட்டு தேம்பாவணியில் வீரமாமுனிவர் யூஸ் பண்ணியிருப்பார். இன்னொரு பேரும் இருக்குது, திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிற பேரும் இருக்குது. நெக்ஸ்ட்டு தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன் வந்து வளன், சூசையப்பர், யோசேப்பு. மூணு பேருமே எல்லாமே வேறு வேறு, ஒருத்தருக்கே மூணு பேர், வளன், யோசேப்பு, சூசை மாமுனிவர். அடுத்தது கார்முக தசனி கூச கடுந்தவ அரக்கன் வென்ற சீர்முக திலவல் பின்னர் திறந்தன நாமே வேலட் என்ற வரிகளை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். தேம்பாவணியில் இருக்கும் வீரமாமுனிவர். நெக்ஸ்ட்டு வீரமாமுனிவர் தமது எத்தனையாவது வயதில் தமிழகம் வந்து தமிழ் படித்து காப்பியம் படித்தார்னா முப்பதாவது வயதில் வந்து வந்திருப்பார். தமிழகம் வந்து வீரமாமுனிவர் எப்போ வந்திருப்பார்? முப்பது வயசில் வந்திருப்பார். நெக்ஸ்ட்டு பொறுத்துக, எந்தெந்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு கேட்குறாங்க. வீரமாமுனிவர் இத்தாலியிலேருந்து வந்திருக்காங்க. ஜியு போப் வந்து இங்கிலாந்து, கால்டுவெல் வந்து அயர்லாந்து, சீகன் பால்கு வந்து ஜெர்மன். இதுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாம். ஷார்ட்கட் பார்க்கலாம். வீரமாமுனிவர் வந்து இத்தாலி. முனிவர்கள் வந்து தான் தாலி எடுத்து கொடுப்பாங்க. நம்ம ஐயர் தானே தாலி எடுத்து கொடுப்பாங்க, அது மாதிரி முனிவர் வந்து தாலி எடுத்து கொடுப்பாங்க. இத்தாலின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜியு போப் வந்து இங்கிலீஷ், போப்பா போய் இங்கிலீஷ் படிப்பா, இங் லண்டனில் தானே இங்கிலீஷ் பீப்புள் இருக்காங்க, அதனால இங்கிலாந்தில் போய் இங்கிலீஷ் படிப்பான்னு வச்சுக்கலாம். கால்டுவெல் அயர்லாந்து, கால் பண்ணி கால் பண்ணி அயர்ந்து போயிட்டேன், அயர்ந்து போயிட்டேன். கால்டுவெல் கால் பண்ணி கால் பண்ணி அயர்ந்து போயிட்டேன். சீகன் பால்கு ஜெர்மன். மணி இருந்தால் தான் சீம் சீம்பால் கொடுப்பாங்க. அந்த சீம்பால் விற்பாங்களா மாட்டோட பால், மணி இருந்தால் தான் உனக்கு சீம்பால் கிடைக்கும். ஒன்ஸ் அகைன், வீரமாமுனிவர் இத்தாலி, முனிவர் தான் தாலி எடுத்து குடிப்பாங்க. ஜியு போப் இங்கிலாந்து, போப்பா இங்கிலாந்து போய் இங்கிலீஷ் படிப்பா. கால்டுவெல் அயர்லாந்து, கால் பண்ணி கால் பண்ணி அயர்ந்து போயிட்டேன். சீகன் பால்கு ஜெர்மன், மணி இருந்தால் தான் சீமைப்பால் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு சொன்னது யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வந்து வீரமாமுனிவர். தமிழ் எழுத்து சீர்திருத்தம் பண்ணினார். எந்த குழப்பத்தை நீக்கினார்னா எகரம் ஒகர வரிசையில் இருக்கிற குழப்பத்தை. எப்படின்னா ஏ மேலே புள்ளி வச்சா அதை குறில் ஏனும், வெறும் ஏ போட்டால் அது நெடில் ஏவும் எழுத சொல்லி மாற்றங்கள் ஏற்படுத்தியிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்னா வரி வடிவம். வரி வடிவம்.
திருக்குறளில் அறத்துப்பால் பொருள்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளில் அறம் பொருளுங்கிற ரெண்டை மட்டும்தான் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருப்பார். லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருப்பார். இவர் இன்பத்துப்பாலை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்க மாட்டார். ஒன்லி ரெண்டு, அறத்துப்பால் பொருள்பால், அதுவும் லத்தீன் மொழியில். நெக்ஸ்ட்டு, திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன். நெக்ஸ்ட்டு அவர் எழுதுனதை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஞான கண்ணாடிங்கிறது உரைநடை ச சமய நூல். ஞான கண்ணாடிங்கிறது சமய நூல். வேத விளக்கம் அப்படிங்கிறது உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம் வந்து குட்டி தொல்காப்பியம், அது ஒரு இலக்கண நூல், அதை வந்து குட்டி தொல்காப்பியம்னு சொல்லியிருப்பாங்க. பரமார்த்த குரு குருகதை வந்து நகைச்சுவை நூல். தமிழில் எழுந்த ஃபஸ்ட் நகைச்சுவை நூல் வந்து பரமார்த்த குருகதை. ஒன் செகண்ட், ஞான கண்ணாடிங்கிறது சமய நூல், வேத விளக்கம் உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குருகதை நகைச்சுவை கதை நூல்கள். பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அழுங்கல் அந்தாதி எழுதியிருப்பார், அடைக்கல மாலை எழுதியிருப்பார், திருக்காவலூர் கலம்பகமும் எழுதியிருப்பார். எழுதாதது வந்து சத்திய வேத கீர்த்தனை, அது வந்து அவர் எழுதாதது. அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை, திருக்காவலூர் கலம்பகம் மூணுமே வந்து எழுதியிருப்பார். சத்திய வேத கீர்த்தனை அவர் எழுதாதது. பின்வருவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் வந்து தேம்பாவணி எழுதியிருப்பார், கித்தேரி அம்மாள் அம்மானை எழுதியிருப்பார், செந்தமிழ் இலக்கணம் எழுதியிருப்பார். ஆசாரக்கோவை எழுதியிருக்க மாட்டார். ஆசாரக்கோவை எழுதுனது யார்? பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார். இவர் எழுதுனது, வீரமாமுனிவர் எழுதுனது தேம்பாவணி, கித்தேரி அம்மாள் அம்மானை, செந்தமிழ் இலக்கணம். நெக்ஸ்ட், கீழே உள்ள நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாத நூல் வந்து வேதியர் ஒழுக்கம், சதுரகராதி, தொன்னூல் இலக்கம் மூணுமே வீரமாமுனிவரோடது. தமிழ் இயக்கம் வந்து பாரதிதாசனோடது. பாரதிதாசனோட தமிழ் இல தமிழ் தமிழ் இயக்கம் தமிழ் இயக்கம் அதனால் பொருந்தாதது வந்து தமிழ் இயக்கம். திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. யார் திருக்காவலூர் கலம்பகம் எழுதலைன்னு கேட்டிருக்காங்க. G U Pope. Thirukkavalur கலம்பகத்தை எழுதினவர் வீரமாமுனிவர். இவரோட இன்னொரு பேர் தான் தைரியசாமி. இவரோட இயற்பெயர் தான் வந்து Constantine Joseph Beschi. Constantine Joseph Beschi. Madurai Tamilsangam அவருக்கு தைரியசாமி அப்படின்ட்டு பட்டம் கொடுத்துருப்பாங்க. அதை தூய தமிழில் அவர் வந்து வீரமாமுனிவராக வந்து மாற்றிருப்பார். அடுத்த கொஷின், ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர். சமய நூல் ஞான கண்ணாடிங்கிறது ஒரு சமய நூல், அதை எழுதுனது வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல் வந்து தேம்பாவணி. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. பரமார்த்த குரு குருக்கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். தமிழில் எழுந்த முதல் நகைச்சுவை நூல் தான் இது. பரமார்த்த கு குருக்கதை அப்படிங்கிற நகைச்சுவை நூலை எழுதுனது வீரமாமுனிவர். அடுத்தது வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் வந்து தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கத்தில் ஐந்து இலக்கணமும் சொல்லியிருப்பாங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு அஞ்சு விதமான இலக்கணத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் வீரமாமுனிவர்.
அதனால் வந்து தொன்னூல் விளக்கத்தை நம்ம குட்டி தொல்காப்பியம் அப்படின்னும் அழைக்கிறோம். குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். நெக்ஸ்ட்டு தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். அகர முதலியை தமிழுக்கு தந்தவர் வீரமாமுனிவர். அகராதி சாரி அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் வீரமாமுனிவர். அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் வீரமாமுனிவர். That's all. Thank you.